ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த மூன்றாவது T20 போட்டியில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அவர்கள் செய்த ஒரு செயல் தான் தற்போது இந்திய அணியின் அடுத்த தோனி அப்படின்னு சஞ்சு சாம்சன் அவர்களை எல்லாரும் சொல்ல வச்சுருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே தற்போது 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர் நடந்து கொண்டிருக்கு. இதில் நடந்து முடிந்த 2 T20 போட்டிகளிலுமே இந்திய அணி தான் வந்து வெற்றி பெற்றாங்க. இந்த நிலைமையில் மூன்றாவது T20 போட்டி தற்போது பார்த்தீங்கன்னா ராஜ்கோட் மைதானத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கு. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது சஞ்சு சாம்சன் அவர்கள் செய்த ஒரு சம்பவம் தான் தற்போது பெரிய அளவில் பேசு பொருளாக மாறிக்கொண்டு இருக்குது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண இந்திய அணி பார்த்தீங்கன்னா பவுலிங்கை வந்து தேர்வு பண்ணாங்க. அதற்கு பிறகு களமிறங்கின இங்கிலாந்து அணி ஆரம்பத்தில் இருந்தே ஓரளவு அதிரடியோடு விளையாண்டாங்க. 20 ஓவர் முடிவுக்கு 9 விக்கெட் இழப்பிற்கு இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா 171 ரன்களை வந்து குவிச்சாங்க. இந்திய அணியில் அது அபாரமாக பந்து வீசின varun chakravarthy 4 ஓவருக்கு 24 ரன்களை விட்டு கொடுத்து 5 விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றினாங்க. அதற்கு பிறகு hardik pandya 2 விக்கெட்டுகளும் ரவி பிஷ்னாய் அவர்கள் மற்றும் அக்சர் பட்டேல் ஆகியோர் தலா 1 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. இந்த அணியில் அதிகபட்சமாக பென் டக்கட் 51 ரன்னும் லியாம் லிவிங்ஸ்டன் 43 ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியின் கேப்டனான ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாட முயற்சி பண்ணி அவங்க ரிவர்ஸ் ஸ்வீப் வந்து அடித்தாங்க. அப்போது வருண் சக்கரவர்த்தியோட பந்து வீச்சில் இவங்க அடித்த ரிவர்ஸ் ஸ்வீப்பை பார்த்தீங்கன்னா பேட்டில் பட்டு விக்கெட் கீப்பரான சஞ்சு சாம்சனுடைய கைக்கு போயிடுச்சு. ஆனால் அங்கே இருந்த யாருமே வந்து இதை அவுட் கேட்டு அப்பீல் பண்ணல. அதே போல் சஞ்சு சாம்சன் மட்டும் தான் அவுட் கேட்டு அப்பீல் பண்ணாங்க. அதை பார்த்தீங்கன்னா அம்பேரும் அவுட் கொடுக்க மறுத்துட்டாங்க. suryakumar yadav உம் இது அவுட் இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் விடாப்பிடியாக இருந்த சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக அவுட்டு, எனக்கு 100% தெரியும், நீங்கள் ரிவ்யூ எடுங்க, கண்டிப்பாக நமக்கு விக்கெட் கிடைக்கும் அப்படின்னு இவங்க suryakumar yadav அவர்களுடைய முடிவை வந்து மாற்ற வச்சாங்க. இதனால் வேறு வழி இல்லாமல் suryakumar yadav அவர்களும் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அவர்களுடைய பேச்சை கேட்டு அவங்க ரிவ்யூவுக்கு போனாங்க. மூன்றாம் கால நடுவர் ரீப்ளேயில் பார்க்கும்போது இது வந்து விக்கெட் கீப்பிங் கேட்ச் அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வந்துச்சு. இதன் காரணத்தினால மூன்றாம் கால நடுவர் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் அங்கிருந்து நடைய கட்டினாங்க அதிரடி வீரரான ஜோஸ் பட்லர். இது வந்து ஆட்டத்தில் ஒரு பெரிய திருப்புமுனை வந்து ஏற்படுத்துச்சு. கடந்த 2 ஆட்டத்திலுமே அதிரடியாக விளையாண்ட ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா அந்த அணியில் இவங்க ரன் குவிப்பதற்கு ஒரு முக்கிய பங்காற்றினாங்க. தற்போது 24 ரன்கள் இருக்கும்போது அவருடைய விக்கெட் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு இந்த போட்டியில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக மாறுச்சு. எப்போதுமே மகேந்திர சிங் தோனி அவர்கள் இந்திய அணிக்கு இது போல் விக்கெட் கீப்பராக இருக்கும்போது மற்ற வீரர்கள் கூட அப்பீல் பண்ணல அப்படின்னாலுமே கூட அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிவ்யூ எடுத்து அந்த விக்கெட்டை இவங்க பெற்றுக் கொடுப்பாங்க. அதே போல் தற்போது சஞ்சு சாம்சன் அவர்களும் செஞ்சு கொடுத்ததன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா அனைவருமே இவரை பாராட்டி கொண்டிருக்காங்க. ஏற்கனவே தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அவர்களிடம் தோனி போல பல திறமைகள் வந்து உள்ளே இருக்குது, அவருக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகள் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு திறமையான வீரர் வந்து எதிர்காலத்தில் கிடைப்பாங்க அப்படின்னு அவரை வெகுவாக பாராட்டி பேசியிருந்தாங்க. இந்த நிலைமையில அதை நிரூபிக்கும் விதமாக தற்போது சஞ்சு சாம்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது நெட்டிசன்கள் அனைவருமே சஞ்சு சாம்சன் தான் இந்தியாவுடைய அடுத்த தோனி அப்படின்னு அவரை வெகுவாக பாராட்டி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.